ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான குழப்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், இது வந்து என்ன, இப்போ இதை பற்றி நிறைய அரசியல் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நிறையா பேருக்கு தெரியல. திராவிடம்னா என்ன, லாங்குவேஜா, ரேஸா, எதை பற்றியுமே தெளிவாக தெரியல. திராவிட மாடல் ஆட்சி என்னென்னமோ சொல்கிறாங்களே. ஸோ இதோடைய ஆணி வேர் வரைக்கும் போய் அலசி ஆராய்ஞ்சிடலாம். இது தமிழ்னா என்ன, தமிழ் இதில் இருக்குதா இல்லையா, தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்களே. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's a language family. இது மாதிரி உலகத்தில் நிறைய மொழி குடும்பங்கள் இருக்குது. திராவிட மொழி குடும்பத்துக்குள்ளே சப் கேட்டகரியாக ஒரு கேட்டகரியாக வர்றது தான் தமிழ். இப்போது நிறைய லாங்குவேஜஸ் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இதில் ரேஸ் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷன் வருது. திராவிடியன் ரேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எந்த வகையிலையும் நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம், அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயமா இருக்குது. அதாவது குள்ளமாக, கருப்பாக, கட்டையாக இருக்கிற ஆளுங்களை வந்து திராவிடியன் ரேஸ் அப்படின்னு சொல்லி கிளாஸிஃபை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் சவுத் இந்தியாவில் வர எல்லாருமே அந்த கேட்டகரி இவங்க சொல்கிற அந்த ஃபார்முலாக்குள்ளே வருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ ரேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு மனுஷனை பிரிக்கிறதுங்கிறது தப்பான ஒரு விஷயம். ஸோ லாங்குவேஜ் அந்த மாதிரி விஷயங்களை ஒவ்வொரு மனுஷனை பிரிக்கிறாங்க, ரேஸ் விஷயத்தில் பிரிக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருந்தது திராவிடியம் ஆஸ் அ லாங்குவேஜ் ஃபேமிலிங்கிறத மட்டும் நம்ம தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா நிரூபிக்கப்படாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ லாங்குவேஜ் ஃபேமிலிஸை பற்றி மட்டும் இதில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ மல்டிபிள் லாங்குவேஜ் ஃபேமிலிஸ் இந்த உலகத்தில் இருக்குது. இப்போ இங்கிலீஷ் எடுத்துக்கலாமே. இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜ் ஃபேமிலியில் வரும். குறிப்பாக சொல்லணும்னா யூரோப்பியன் ஜெர்மன் லாங்குவேஜுக்குள்ளே தான் இங்கிலீஷ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாங்குவேஜ் ஃபேமிலியில் வந்து என்னென்ன லாங்குவேஜ் இருக்குது அப்படின்னா English, Italy, French, German, Spanish எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு ட்ரீக்குள்ளே தான் வரும். ஸோ இத்தனை லாங்குவேஜ் பேசுகிற மக்களும் ஒரே ட்ரீக்குள்ளே தான் வராங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டோ ஆரியன் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லி ஒரு ட்ரீ இருக்குது. இதில் தான் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் வருது. ஹிந்தி, மராட்டி, சமஸ்கிருதம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இண்டோ ஆரியன் அப்படிங்கிற லாங்குவேஜ் ட்ரீக்குள்ளே தான் வருது. இந்த லாங்குவேஜ் ட்ரீல தான் பார்த்தீங்கன்னா பாப்புலரான இந்த தேவநாகிரி அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்டைல், அதாவது மேலே அப்படி கோடு போட்டு எழுதுறாங்கல்ல ஹிந்தியில், ஸோ அதுதான் தேவநாகிரி ஸ்கிரிப்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தேவநாகிரி ஸ்கிரிப்ட் ஃபாலோ பண்ணுறது இந்த இண்டோ ஆரியன் லாங்குவேஜ் ட்ரீ தான். ஸோ இந்த மாதிரி மராத்தி, இந்த குஜராத்தி, இந்த மாதிரி லாங்குவேஜஸ் எல்லாமே இந்த இண்டோ ஆரியன் ட்ரீக்குள்ளே வந்துடும். ஸோ இது மாதிரி இன்னொன்று நல்ல பாப்புலரான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சைனீஸ் லாங்குவேஜ். சைனீஸ் லாங்குவேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சைனீஸ் டிபெட்டியன் லாங்குவேஜ் ட்ரீ அப்படின்னு ஒரு ட்ரீ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேண்டரின், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேண்டனீஸ். கேண்டனீஸ் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் பேசுகிற ஒரு பாப்புலரான ஒரு சைனீஸ் லாங்குவேஜோட ஒரு பிரான்ச்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரி தான் லாங்குவேஜ் ட்ரீஸ். இப்போ நம்ம திராவிடத்துக்கு வருவோம். இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த லாங்குவேஜ் ட்ரீக்குள்ளே, ஸோ ஒரு லாங்குவேஜ் ட்ரீனா முதல்ல என்ன? இந்த ஒரு லாங்குவேஜ் ட்ரீங்கிறது ஒரு காமனான ஒரு லாங்குவேஜிலிருந்து, ஒரு மூதாதையரான ஒரு காமனான லாங்குவேஜிலிருந்து பிரிஞ்சு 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 ஏரியா வைஸ் ஜாகிரபிக்கல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு லாங்குவேஜிலிருந்து மல்டிபிள் சப் லாங்குவேஜஸை பிரிஞ்சு வர்றது தான் இந்த லாங்குவேஜ் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ தமிழ் இந்த திராவிடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த திராவிடத்தோடைய ஃபவுண்டிங் லாங்குவேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டோ டிரெவிடியன் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்க. இந்த புரோட்டோ டிரெவிடியன் லாங்குவேஜுங்கிறத அடிப்படையாக வச்சு தான் தமிழே உருவாகியிருக்கு. இப்போ தமிழ் தான் உலகத்தின் மூத்த மொழின்னு சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு பழமையான ஒரு லாங்குவேஜ். ஸோ இதுக்கே ப்ரொடிசஸர் ஒரு லாங்குவேஜ் இருந்திருக்கு, அதுதான் புரோட்டோ டிரெவிடியன். இந்த புரோட்டோ டிரெவிடியன் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா 6000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருந்து அதிலிருந்து தான் இந்த டிரெவிடியன் லாங்குவேஜ் ஃபேமிலியே உருவாகி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டிரெவிடியன் லாங்குவேஜை பற்றி இப்போ நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இதை வந்து 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. சவுத் டிரெவிடியன் லாங்குவேஜஸ், இதுதான் மிகப்பெரிய பிரிவு. சென்ட்ரல் டிரெவிடியன் லாங்குவேஜஸ், அப்புறம் கடைசியாக நார்த் டிரெவிடியன் லாங்குவேஜஸ். ஸோ முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஜாகிரபி வரியாக பிரிக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த நார்த்து கிட்ட போக போக அவுட் ஆஃப் இந்தியாவும் போகுது. டிரெவிடியன் லாங்குவேஜஸ்ங்கிறது நீங்கள் நம்பவே மாட்டீங்க, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பலூச்சிஸ்தான்லாம் கூட ஒரு நார்த் டிரெவிடியன் லாங்குவேஜஸை பேசிக்கிட்டு தான் வராங்க. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு லாங்குவேஜ் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக பழகி பெருகி இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது சவுத் டிரெவிடியன் லாங்குவேஜஸ்ங்கிறத பார்க்கலாம். இதில் முதன்மையாக வர்றது ஆப்வியஸ்லி தமிழ். ஸோ இந்த தமிழ் வந்து மூத்த டிரெவிடியன் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலையாளம், கன்னடம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுத் டிரெவிடியன் லாங்குவேஜஸில் வரும். துளு, இருளர். நீங்கள் இருளர்னு ஒரு மக்கள் பிரிவை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அவங்க வந்து ஒரு நிறைய பேர் வந்து ஒரு பிரிவு ஆஃப் கேஸ்ட் மக்கள் நினைப்பீங்க, ஆனால் அது கிடையாது. இருளர் மக்களுக்கு தனியான ஒரு லாங்குவேஜே இருக்குது. அவங்க தமிழ் பேசுறது கிடையாது. சில வார்த்தைகள் தமிழ் மாதிரியே இருக்கலாம். நீர், தண்ணீர்ங்கிறதுக்கு அவங்க தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. குச்சை, நம்ம வீடுங்கிறது குச்சை அப்படிம்பாங்க. ஸோ எலி அப்படிங்கிறதுக்கு எழுவு. ஸோ இதே மாதிரி சில வார்த்தைகள் இருளர் லாங்குவேஜில் மாறி வரும். ஸோ இப்போ வந்து இதே மாதிரி தான் இது மாறுது. இப்போ பார்த்தீங்கன்னா தோடா, படோடா, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் வந்து நீலகிரி மாவட்டத்தில் பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாமே டைலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எழுத்து வடிவம் இல்லாத பேச்சு மொழியில் மட்டும் இருக்கிற லாங்குவேஜஸ் எல்லாத்தையும் டைலக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த திராவிடியன் லாங்குவேஜஸை பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துக்கு மட்டும்தான் எழுத்து வடிவங்கள் இருக்குது. மற்ற எந்த திராவிடியன் லாங்குவேஜஸுக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எழுத்து வடிவங்கிறதே கிடையாது. ஏன்னா இது வந்து நார்த் சைடில் பேசப்படுற திராவிடியன் லாங்குவேஜஸ் ஒரிசா, பீகார், மத்திய பிரதேஷ், பாகிஸ்தானு, இந்த மாதிரி ராஜஸ்தான், இந்த மாதிரி இடத்துலலாம் பேசுகிறாங்க. இங்கெல்லாம் ஹிந்தி மொழியோட தாக்கம் ரொம்ப ஓவராக இருக்குது. பீகாரோட இயல்பான மொழியே அழிஞ்சிக்கிட்டு வருது. மகாராஷ்டிராவோட இயல்பான மொழி மராத்தியே அழிஞ்சிக்கிட்டு வருது. பீகாரில் மேத்லின்னு ஒரு லாங்குவேஜ், அதில் இது வரைக்கும் 5 படம் தான் வந்திருக்கு. ஹிந்தி மொழியோட தாக்கம் ஒரு மொழியோடைய ஸ்கிரிப்டை அழிக்கும், லிட்ரேச்சரை அப்படியே அழிக்கும், கிராமரே அழிக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம திராவிடியன் லாங்குவேஜஸ் தான். ஸோ அதை நான் ஒவ்வொன்றா பின்னாடி பார்க்கலாம். இப்போ தெலுங்கு சொன்னேன் இல்லையா, தமிழ் பாப்புலேஷனை விட தெலுங்கு மக்கள் பேசுகிற பாப்புலேஷன் ரொம்ப அதிகம்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு காரணம் வந்து இந்த தெலுங்கு லாங்குவேஜ் வந்து போத் சவுத் திராவிடியன் லாங்குவேஜஸ்லேயும் வரும், சென்ட்ரல் திராவிடியன் லாங்குவேஜஸ்லேயும் வரும். ஸோ ரெண்டுக்கான ஒரு ஸ்கிரிப்டுமே இதில் இருக்குது, ரெண்டுக்கான அம்சமுமே இதில் இருக்குது. ஸோ சென்ட்ரல் திராவிடியன் லாங்குவேஜஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோந்தி, கோஞ்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜி, பாகா, மண்டா, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது. நான் வந்து என்னென்ன லாங்குவேஜஸ்ன்றதை தனியாக சார்ட்டில் ஒட்டு மொத்தமாக ஒரு 40 லாங்குவேஜஸ்க்கு மேலே திராவிடியன் லாங்குவேஜஸ் வருது. அது எல்லாத்தையுமே தனியாக நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நார்த் திராவிடியன் லாங்குவேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து குர்க், பர்குரி, அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் பேசுகிறாங்க. ஸோ வந்து இதெல்லாம் என்னங்கிறத நம்ம தெளிவாக வந்து சார்ட்டில் பார்த்துடலாம். அதை நான் தனியாகவே அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த லாங்குவேஜஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கோந்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜி, இந்த லாங்குவேஜஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டே கிடையாது. லாட்டின் லெட்டர்ஸையோ இல்லை வந்து அந்தந்த ஊரில் இருக்கிற ஸ்பெசிஃபிக்கான லாங்குவேஜஸ், இப்போ தோடா அந்த மாதிரி லாங்குவேஜ் தமிழ் வார்த்தையில் யூஸ் பண்ணுறாங்க, லாட்டின் யூஸ் பண்ணுறாங்க, கன்னட மொழியில் இதில் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கிரிப்ட் அழியுது. ஸோ இப்போ திராவிடியன் லாங்குவேஜ் ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 லாங்குவேஜஸ்க்கு மட்டும்தான் ஸ்கிரிப்ட். மற்றபடி எதுக்குமே ஸ்கிரிப்ட் 4 லாங்குவேஜஸ்க்கு மட்டும்தான் ஸ்கிரிப்ட். எல்லா லாங்குவேஜுக்கு ஸ்கிரிப்டும் அழிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் திராவிடியன் லாங்குவேஜஸோடைய நிலைமை. ஸோ இருளர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருளர் மொழியை பாதுகாக்கிறதுக்கும் ட்ரைபல் மொழியோடைய பாதுகாக்கிறதுக்கும் லாங்குவேஜ் பாக்ஸஸ்ன்னு சொல்லி புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து டெய்லி ஒரு லாங்குவேஜை எழுதி அந்த பாக்ஸில் போடணும், அந்த லாங்குவேஜை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்தந்த கிராமப்புறத்தில் மலைவாழ் மக்கள் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ இப்படி தான் இந்த லாங்குவேஜஸை இப்போ பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ இப்போ பெரியாருடைய தீக்காவோ திராவிட கழகமோ இல்லை இந்த இப்போ இருக்கிற திராவிட கட்சிகள் எல்லாமே ஏன் திராவிடம்னு பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, முன்னாடி காலத்தில் இந்தியா சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணராஜசாகர் டேம் வரைக்குமே தமிழ்நாடுவாக தான் இருந்தது. ஸோ அப்போது தெலுங்கு பேசுகிற மக்கள், கன்னடம் பேசுகிற மக்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்று மண்ணமாக கலந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது ஒரு கட்சிக்கு பேர் வைக்கணும், ஒரு இயக்கத்துக்கு பேர் வைக்கணும் அப்படிங்கும்போது தமிழக முன்னேற்ற கழகம் இப்படிலாம் பேர் வச்சா மற்ற இங்கே தமிழ்நாட்டில் வாழ்கிற மற்ற திராவிட பேசுகிற மொழி மக்களுக்கு எல்லாத்துக்கும் இக்னோர் பண்ணப்படுவாங்கன்றதுனால திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், இந்த மாதிரி திராவிடம்னு சொல்லி பேர் வச்சாங்க. Dravidam denotes the entire linguistic people in our state. இதுதான். இப்போது சீமான் மாதிரி நான் தமிழ், தமிழ் தேசியம் அப்படின்னா இங்கே இருக்கிற தெலுங்காரன் வருஷம் நம்ம பக்கத்து வீட்லேயே தெலுங்காரன் தான் இருக்கிறான், அவன் வீட்டில் தான் தமிழ் தெலுங்கு பேசுவான், அவனெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம தாராவியில் எடுத்துக்கோங்க, மும்பையில் தாராவின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே முக்கால்வாசி தமிழ் பேசுகிற மக்கள் தான் இருக்கிறாங்க. நான் ஹிந்தி தேசியம் தான் வேணும், நான் தமிழ் மக்களை கண்டுக்க மாட்டேன்னு சொல்லி அவன் தான் அங்கே பண்ணிகிட்டு இருக்கிறான். அதே அரசியலை கொண்டு வந்து இங்கேயும் வந்து பண்ணக்கூடாது. அதனால தான் பெரியார் வந்து அப்போவே எல்லாருக்குமே இந்த மண்ணில் வர்ற எல்லாருக்குமே உரிமை வேணுன்றதுக்காக தமிழ்ங்கிறத வார்த்தையை விட்டுட்டு திராவிடம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை எடுத்தாங்க. ஸோ ஓகே, இதுதான் வந்து கான்செப்ட். இதில் வந்து கான்டினென்டல் ட்ரிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப ஒரு குரூஷியலான இடம் பிடிச்சிருக்கு. உங்களுக்கே தெரியும், இந்த இந்தியன் பெனின்சுலா வந்து ஒரு காலத்தில் ஆப்பிரிக்கன் பெனின்சுலாவோட இணைஞ்சிருந்தது அப்படின்னு. ஸோ இந்த கான்டினென்டல் ட்ரிஃப்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த எல்லா திராவிட லாங்குவேஜஸுமே ஒன்றா ஒரே லாங்குவேஜாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ட்ரிஃப்ட் நடந்ததுக்கப்புறம் மக்கள் அப்படியே புலம்பெயர்ந்து போகிறாங்க இல்லையா? இப்போ தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து நார்த்துக்கு போகிறாங்கன்னா அந்த நார்த்து லாங்குவேஜோடைய தாக்கம் திராவிட லாங்குவேஜுக்குள்ளே ஏற்பட்டு பெரிய லாங்குவேஜ் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாஜி, குண்டி, மண்டா, இந்த மாதிரி லாங்குவேஜஸ் எல்லாமே. ஸோ இதுதான் கான்செப்ட். நாளடைவில் வார்த்தைகள் மாறும், எழுத்துக்கள் மாறும். மற்ற பக்கத்துலேயே ஒரு டாமினன்ட் லாங்குவேஜ் இருந்ததுன்னா அந்த லாங்குவேஜோட கிராமரே அழியும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் திராவிடம். இப்போ நீங்கள் திராவிடம்னு என்னென்னு கற்றுக்கிட்டீங்களா? இதில் அரசியல் பேசுறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. இது ஒரு லாங்குவேஜ் ட்ரீ. எப்படி நம்ம ஃபேமிலி ட்ரீ உருவாக்குறோம், இல்லை வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரீ உருவாக்குறோம் இல்லையா? எக்ஸாம்பிளெல்லாம் பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் எல்லாம் ஃப்ளோ சார்ட்லாம் படிச்சிருப்பீங்கல்ல, இதுலேருந்து இது ரெண்டாக பிரியுது, இதுலேருந்து இது ரெண்டாக பிரியுதுன்னு. ஸோ இதே கான்செப்ட் தான் இந்த திராவிட லாங்குவேஜ். இப்போது இந்த திராவிட லாங்குவேஜ் பட்டியலை நான் அட்டாச் பண்ணுறேன். என்னென்ன லாங்குவேஜ் இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். இதில் நான் சொன்ன மாதிரி முக்கால்வாசி லாங்குவேஜஸ்க்கு ஸ்கிரிப்ட் இல்லை. துளு லாங்குவேஜுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டே கிடையாது. அது ஒரு காலத்தில் துளுவில் மகாபாரதம் எழுதியிருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ்க்கு ஸ்கிரிப்டே இல்லை. துளு லாங்குவேஜ் நீங்கள் ஆதித்யவர்மா படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. ஆதித்யவர்மா படத்தில் கூட துளு லாங்குவேஜ் வச்சு தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ புதுசாக ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த லாங்குவேஜ் ஸ்கிரிப்டெல்லாம் பார்த்துட்டு வாங்க.
முக்கியமான கடைசியாக ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ் மொழியோட எழுத்து வடிவம் இப்போ ரொம்ப மாறிடுச்சு. தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுலலாம் பார்த்தீங்கன்னா வட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ரவுண்ட் ரவுண்டாக எழுதுவாங்க. ஸோ அந்த தான் ஏர்லி டிராவிடியன் லாங்குவேஜோடைய ஸ்கிரிப்டாகவே இருந்துச்சு. அதாவது எப்படி இருக்கும்னா, இங்கிலீஷோட எஃப் இ அதெல்லாம் தலைகீழாக திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். வட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஓலைச்சுவடி எழுதுறதுக்கு வட்டமாக அப்படி சுழிச்சு சுழிச்சு எழுதுறது ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால வட்ட எழுத்துக்களை அப்போ உருவாக்கி வச்சுருந்தாங்க. இப்போது நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் எழுத பழகிட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லாங்குவேஜ் வந்து சீரமைக்கப்பட்டு வட்ட எழுத்துக்கள் எல்லாம் நீட்ட எழுத்துக்களாக இப்படி மாறிடுச்சு. ஸோ இதுதான் எவல்யூஷன். ஒரு லாங்குவேஜ் என்றைக்குமே எவல்யூஷனுக்குள்ளே உள்ளாக்கப்படும். புது புது வார்த்தைகளை அந்த லாங்குவேஜில் உருவாக்குவாங்க. இப்போ ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி இருக்குது, அதில் டெய்லி அட்லீஸ்ட் 3 இங்கிலீஷ் வார்த்தைகளை டெய்லி உருவாக்குறாங்களாம். ஸோ தமிழ்லையும் நாம் இதை மாதிரியான புது புது வார்த்தைகளை உருவாக்கணும். எலக்ட்ரோ மேக்னெட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா மின்காந்தம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம புதுசு புதுசாக தான் உருவாக்குறோம். அதனால தான் தமிழ் இப்பயும் செம்மொழியாக இருக்குது. சப்ஸ்கிரைப்.